வணக்கம் மக்களே. மலையாள நடிகர் சத்யன் அவர்களை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஷூட்டிங் தளத்தில் மூக்குலேருந்து வந்த ரத்தம், அதனால் தவறிய நினைவு, தமிழனாக பிறந்து கேரளாவில் கோலாச்சிய நடிகரோட ஒரு துயரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்குமே நடிப்புனாலே அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான் சொல்லுவாங்க. அதே போல தான் மலையாள சினிமாவில் நடிப்புனாலே நடிகர் சத்யன் அவர்களை தான் சொல்லுவாங்க. Sathyan sir, Sathyan master, Sathyan மாசுன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் மலையாள சினிமாவில் இவரை கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இருபது ஆண்டுகளாக மலையாள சினிமாவில் கொடி கட்டி பறந்தவர் தான் நடிகர் சத்யன் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் சத்யனை நினைவுபடுத்திக்கணும்னா செம்மைன்ற ஒரு படமே போதும். அதில் சத்யன் நடித்த பழனின்ற கேரக்டரு மலையாள சினிமாவில் ஆல் டைம் ஃபேவரட்டாக இப்போ வரைக்கும் இருந்துட்டு வருது. சத்யன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மறையிற வரைக்குமே மலையாள சினிமாவோட முன்னணி நடிகராக இருந்திருக்காங்க. ஓடையில் நின்று, தாகம், யஷி, முடியனா புத்திரன், காரணக்கால், கடல் பாலம்னு சொல்லி பல படங்களையும் நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் இவர் ஒரு படத்தில் மட்டும்தான் நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த படம் தான் ஆளுக்கு ஒரு வீடுங்கிற படம். நடிகர் சத்யன் அவர்கள் மலையாளத்தில் அறிமுகமானப்ப ஆத்மசகின்ற படம் முதல்ல ரிலீஸ் ஆனதும் தமிழில் தான். ஆத்மசகி திரைப்படம் மலையாளத்தில் தயாரானா கூட நிறைய காரணங்களால் பல வெளியீடு தடைப்பட்டு போயிடுச்சு. படத்தை தமிழில் மொழிமாற்றம் செஞ்சு பிரியசகின்ற பேரில் தமிழில் வெளியிட்டாங்க என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். பிரியசகி வெளியாகி ஒரு மாதம் கழித்த பிறகு தான் ஆத்மசகி திரைக்கு வந்துச்சு. பிரியசகி தமிழில் சுமாரான வரவேற்பை தான் வாங்குச்சு. அதே நேரம் ஆத்மசகி மலையாளிகளை திரும்பி பார்க்க வச்சுச்சுன்னே சொல்லலாம். சத்யனோட யதார்த்தமான நடிப்பு அவங்கள கவர்ந்துச்சு. ஒரே படத்தில் அவருக்கும் சத்யன் பரிச்சயமான நடிகராக மாறிட்டாங்க. அன்றிலிருந்தே அடுத்த இருபது ஆண்டுகளாக மலையாள சினிமாவில் அசைக்க முடியாத ஒரு இடத்தை பிடிச்சிருக்காங்க சத்யன் அவர்கள். இப்படி நடிப்புக்கு இலக்கணமாக சொல்லப்படுற சத்யன் அவர்கள் மற்ற நடிகரை போல சினிமாவில் சின்ன வயசுலேருந்தே ஆசைப்பட்டு நடிக்கிறதுக்காக வரல. முதல் படம் நடித்தப்ப நடிகர் சத்யனுக்கு வயது முப்பத்தொம்போது. பலருக்கு தெரியாத இன்னொரு முகம் அவர் நிஜ வாழ்க்கையில் இருக்குது. அதுதான் அவர் ஆசிரியராக, இராணுவ வீரராக, இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்து அதுக்கப்புறம் தான் நடிகர் சத்யனாக மாறியிருக்காங்க. இந்திய சினிமாவில் வேறு எந்த நடிகருமே இந்த மூணு வேலையில் வேலை செஞ்சுருக்க மாட்டாங்கன்னே சொல்லலாம். இன்றைக்கி மாஸ்டர் ஆஃப் ஆர்டிஸ்ட்டுக்கு இணையான ஒரு வித்துவான் தேர்வை எழுதி நடிகர் சத்யன் அவர்கள் அதில் வெற்றியும் பெற்று அன்றைக்கு திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோட புனித ஜோசப் உயர்நிலை பள்ளியில் ஆசிரியராக வேலை செஞ்சுருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களோட அப்பாவோட உடல்நிலை சரியில்லாமல் போனதுனால லீவு கேட்டிருக்காங்க. லீவு கிடைக்காதனால மூணு மாதத்துலேயே ஆசிரியர் பதவியை உதறிட்டு சொந்த ஊருக்கே போயிருக்காங்க நடிகர் சத்யன் அவர்கள். இதுக்கப்புறம் கேரளாவோட தலைமைச் செயலகத்தில் கிளர்க்கு வேலை, பிரிட்டிஷ் இராணுவத்தில் இராணுவ அதிகாரியாக வேலை பார்த்துருக்காங்க. ஆலப்புழாவில் போலீஸ் இன்ஸ்பெக்டராகவும் வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ தான் அவருக்கு நடிப்பு மேலே ரொம்ப ஆர்வம் வந்திருக்கு. அமைச்சூர் நாடகங்களில் நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா படங்களில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வர அந்த திருவிதாங்கூர் சமஸ்தான அனுமதி தர மறுத்துருச்சு. இதனால் போலீஸ் வேலையும் உதறிட்டு தியாகசீமாங்கிற ஒரு படத்தில் நடித்தாங்க. அந்த படம் வெளியே வரவே இல்லை. அதுக்கப்புறமா ஆத்மசகின்ற படம் மூலமாக தான் ரீஎன்ட்ரி கொடுத்து பின்னால் மலையாள சினிமாவோட ஒரு சூப்பர் ஸ்டாராக ஆயிருக்காங்க நடிகர் சத்யன் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. யதார்த்த வகை நடிப்போட முன்னோடிகளில் அவரும் ஒருத்தர்னே சொல்லலாம். அவர் நடித்த கடைசி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளியான அனுபவங்கள் பாலிச்சாக்கள். இந்த படத்தில் நடிகர் மம்புட்டி அவர்கள் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங்கை போது தான் மலையாள சினிமாவோட எதிர்பார்க்காத ஒரு துயரம் நிகழ்ந்திருக்கு. இந்த படம் தொடங்குவதற்கு ஓராண்டுக்கு முன்னாடியே இரத்த புற்றுநோய் பாதிப்பால் அவர் அவதிப்பட்டிருக்காங்க நடிகர் சத்யன் அவர்கள். தன்னோட நோயை பற்றி யாருக்கிட்டையுமே சத்யன் அவர்கள் பகிர்ந்துக்கிட்டதே இல்லை. இராணுவத்தில் வேலை செஞ்சதுனால அதே மிரண்டு தோணையோட தனியாக காரை ஓட்டிக்கிட்டு படப்பிடிப்புக்கு வர்றது தான் வழக்கமாகவே வச்சுருக்காங்க. அனுபவங்கள் பாலிச்சாக்கள் ஷூட்டிங்கில் மரத்தடியில் கதாநாயகி ஷீலாவோட மடியில் படுத்தபடி ஒரு காதல் காட்சி படமாக்கப்பட்டிருக்கு. இந்த காட்சி முடிஞ்சப்போ தான் நடிகை ஷீலாவோட உடையில் ரத்தக்கரை இருந்திருக்கு. அது நடிகர் சத்யனோட மூக்குலேருந்து வழிஞ்ச ரத்தம்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் பார்த்துருக்காங்க. அது நாள் வரைக்கும் அரசல் புரசலாக சத்யனுக்கு நோய் பாதிப்பு இருந்தது தெரிஞ்சுக்கிட்ட பலக்குடு அன்னைக்கு ரத்தம் வடிஞ்சதை பார்த்ததுமே பதறி போயிடுச்சு. ஆனாலும் நடிகர் சத்யன் அவர்கள் கொஞ்சம் கூட பதறாமல் ஒரு துணியை எடுத்துகிட்டு வர சொல்லி தன்னோட மூக்கில் வழிஞ்ச ரத்தத்தை தொடச்சிக்கிட்டதோட ட்ரெஸ்ஸில் ரத்த கடை படிஞ்சதுக்காக நடிகர் ஷீலா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து புறப்பட்டிருக்காங்க நடிகர் சத்யன் அவர்கள். அதே இராணுவ மிடுக்கோட தன்னோட காரை ஓட்டிக்கிட்டு ரம் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. டாக்டரை பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போதே நினைவு தவறிடுச்சு. மக்களே, நடிகர் சத்யனோட வாழ்க்கையில் நடந்த இந்த நிகழ்வு உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.